ஷேக் இமாமி அல் ஹாதி ஈரானில் கைது செய்யப்பட்டார். அவனது பெயர் சைமன் என்ற யூதர் என்பது தெரியவந்தது. நம்மிடையே எத்தனை சியோனிஸ்ட் உளவாளிகள் இருக்கிறார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பதினைந்து ஆண்டுகளாக, கோம் மற்றும் தெஹ்ரானில் அவருக்கு பின்னால் மக்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த நாய் கோமில் உள்ள ஃபத்வா பிரசங்க மேடையில் அமர்ந்திருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அவன் ஒரு மத அதிகாரியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், கோட்பாட்டைப் பற்றி விவாதிக்கிறார், கூட்டு நனவுக்கு ஒரு நன்மை பயக்கும் இமாமாக ஈரானிய நகரங்களுக்கு இடையே பயணம் செய்கிறார். அவருக்கு ஒரு யூடியூப் சேனல் உள்ளது, ஆயிரக்கணக்கானோர் பின்தொடர்கிறார்கள். அவன் மக்களை தலைப்பாகையுடன் வரவேற்று பிரார்த்தனையுடன் விடைபெறுகிறார். அவன் அவர்களை தொழுகையில் இமாமாக இருந்து வழிநடத்துகிறார், அவர்கள் அவர்களை தாழ்மையான இதயங்களுடன் வரவேற்கிறார்கள். பதினைந்து ஆண்டுகள் சியோனிச நிறுவனத்திற்காக பணியாற்றிய பிறகு இன்று, அவர் ஒரு உளவாளி என்பதை கண்டுபிடித்தனர். அவரது உண்மையான பெயர் சைமன் திராஃபி, இஸ்ரேலிய மொசாட்டில் ஒரு அதிகாரி. ஊடுருவல் புனித புனித ஸ்தலமான புனித ஸ்தலத்தை, செமினரியின் இதயம், ஷியா அதிகாரத்தின் மையம் மற்றும் இமாம் உசேனின் சரணாலயத்தை அடைந்தது. ஒரு உளவாளி மஹ்தி என்ற பெயரில் தலைப்பாகை அணிந்து, கீழ்ப்படிதலில் மூழ்கியிருக்கும் மக்களை ஏமாற்றுகிறான். இது பல கேள்விகளை எழுப்பும் கதை. இது ஒரு கற்பனைக் கதை அல்ல, ஆனால் உண்மை. அனைத்து நாடுகளும் அரசாங்கங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது, அதில் கவனம் செலுத்த வேண்டும். நம்பிக்கை என்பது ஒரு வழி அல்ல, கதவுகள் யாருக்கும் திறந்திருக்கும். ஓ இறைவா, நாங்கள் உன்னிடமே உதவி தேடுகிறேன்.